Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். யாமிருக்க பயமேன்? என் அன்பு குழந்தையே, நீயும் உன் துணையும் சற்று மனக்கசப்போடு பிரிந்து உள்ளீர்கள். இப்பொழுது உனது அன்பானவர், நீ விரும்பியவர், நீ நேசித்தவர் உன்னோடு பேச வேண்டும் என்று முடிவு எடுத்து விட்டார். அவர் பேச வருகையில் நிச்சயம் நீயும் பேசிவிடு செல்லமே. முன்பு நடந்த மனக்கசப்புகளை மனதில் வைத்து கொண்டு அவரிடம் பேசாமல் இருக்காதே. அவரை புறக்கணிக்கவும் செய்யாதே. அவர் உன்னிடம் தானாகவே வந்து பேசுவார். அப்பா, நான் அதை முடிவு எடுத்து விட்டேன். தான் செய்த தவறை உணர்ந்து அவர் உன்னிடம் மன்னிப்பும் கேட்கப் போகின்றார். அப்பொழுது அந்த மன்னிப்பை நீ ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். உண்மையான உறவுகளிடத்தில் தவறு செய்வது, மன்னிப்பு கேட்பது, சங்கடங்கள், மனக்கசப்புகள், பிரச்சனைகள் அனைத்தும் வருவது இயல்பு தானே. அவற்றையெல்லாம் நீ புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை கடக்க வேண்டும் செல்லமே. தவறுகள் செய்யாத மனிதர்கள் இவ்வுலகில் இல்லை. தவறுகள் செய்வது இயல்புதான். அதை புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு மன்னிப்பு என்ற வார்த்தையை மனதார கேட்டால் அவற்றை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். கடந்த காலத்தை நினைக்காதே, கண்ணீர்தான் வரும். எதிர்காலத்தை எதிர்பார்க்காதே, ஏமாற்றம்தான் வரும். இந்த நிமிடம், இந்த நொடிதான் உண்மை. அதை அனுபவித்து சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள் தங்கமே. ஒருவனுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைந்தால் போதும், அவன் இவ்வுலக வாழ்க்கையில் ஜெயித்து விடுவான். அப்படிப்பட்ட ஒரு துணை இப்பொழுது உன்னிடம் பேச முடிவெடுத்து விட்டார். ஒரு முறை முயற்சி செய்ய எல்லோராலும் முடியும். ஆனால் ஒவ்வொரு முறையும் முயற்சி செய்ய ஒரு சிலரால் மட்டுமே முடியும். அந்த ஒரு சிலரில் நீயும் ஒருவனாய் இரு தங்கமே. உன் துணை இன்றே உனக்காக தேடி வருவார். ஓம் முருகா.